இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, அதுவும் மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. நம் தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்கு தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாயிருக்க என்னோடு இணைந்து நம்முடைய ஆனைமலை ஆரோக்கிய தாயினுடைய பாதத்துல சமர்ப்பிக்க உங்கள் ஒவ்வொருவரை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இன்று மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். இன்று திருப்பலியும் திருப்பலிக்கு பிறகு திருச்சிலுவை அபிஷேக ஆராதனையும் நடைபெறும். தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான அன்னையினுடைய ஆசீர்வாதத்தோடு மீண்டும் ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்திற்கு சாட்சியாக மட்டும் வருவேன் என்று உயர்ந்த எண்ணத்தோடு சிரித்த முகத்தோடு இல்லம் சென்று மீண்டு வர உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வருகை என அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் ஜெபமாலையிலும் ஆராதனையிலும் திருப்பலிலும் குணமளிக்கும் வழிபாட்டிலும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் விசேஷமாக நாளை டிஆர்பி எக்ஸாம் எழுதக்கூடிய ஆசிரியர் தகுதி பொதுத் தேர்வு எழுதக்கூடிய அத்தனை நபர்களுக்காகவும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையிடம் ஜெபிக்கின்றோம், ஒப்புக் கொடுக்கின்றோம். நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு ஒரு முறை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வாருங்கள் சாட்சிகளாக. நீங்கள் எழுதக்கூடிய தேர்வையும் மற்றும் அடுத்த மாதம் எழுதக்கூடிய பொது தேர்வு டெட் எக்ஸாமையும் ஆண்டவர் இந்த தாயினுடைய பரிந்துரையோடு ஆசீர்வதிக்கின்றார். பிள்ளைகளுடைய முயற்சியும் காரியங்களையும் வெளிநாட்டு உள்நாட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்களையும் அவருடைய படிப்பையும் மற்றும் வேலைவாய்ப்பையும் சின்ன சின்ன பிரச்சனையையும் கண்டிப்பாக இந்த தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க மீண்டும் ஒரு முறை என்னோடு இணைந்து அன்னையிடம் ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளுடைய நற்செய்தி பகுதிக்கு வருவோம். உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த தாய் பேறு பெற்றவர் என்று ஒரு பெண்மணி அன்னை மரியாளை பாராட்டுகிறார். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு இரண்டு பெண்மணிகள் சந்தித்துக் கொண்டார்களாம். முதல் பெண்மணி இரண்டாவது பெண்மணியை பார்த்து கேட்டாராம், நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் நீ இறந்து விட்டாய் என்று. இதை கேட்ட இரண்டாவது பெண்மணி அதிர்ச்சி அடைந்தார். யார் சொன்னது நான் இறந்து போயிட்டேன் என்று? அப்போது அந்த முதல் பெண்மணி சொன்னாராம், இப்போதெல்லாம் எங்கு சென்றாலும் உம்மை பற்றி புகழ்ந்து பேசுகிறார்கள், உம்மை பாராட்டுகிறார்கள், உம்முடைய நன்மைத்தனத்தை பற்றி பேசுகிறார்கள், நீ நல்லவர் வல்லவர் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆகையால் தான் நான் நினைத்துக் கொண்டேன் ஒருவேளை நீ இறந்து விட்டாய் என்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, இறந்த பிறகுதான் ஒருவரை பாராட்டுகிறோம், புகழ்கிறோம், அவர் நல்லவர் வல்லவர் என்றெல்லாம் கூட அடுக்குமொழியில் பேசக்கூடிய பழக்கம் இன்றும் நம் மத்தியில் இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. வாழ்கின்ற போதே அவரை பாராட்டினோம் என்றால், அவரை புகழ்ந்தோம் என்றால் என்ன குறைந்து போகும்? ஆனால் நமக்கு அந்த மனநிலை இல்லை. பெரும்பாலும் இறந்து போன பிறகுதான் அவர் இப்படி, அவர் அப்படி, இதை செய்தார், அதை செய்தார், இப் பலதரப்பட்ட விதத்துல அவரை நாம் புகழ்ச்சிக்குரிய நபராக, புகழ்ந்து பாராட்டக்கூடிய நபர்களாகவே நம்முடைய சமூகம் சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைய நற்செய்தியில் அப்படி இருக்கக்கூடாது. வாழ்கின்ற போதே ஒருவரை பாராட்ட வேண்டும் என்பதை இன்றைய நாளுடைய நற்செய்தியில முதல் பகுதியிலே பார்க்கின்றோம். ஆண்டவர் என்ன கூறுகிறார்? ஆம், உண்மைதான், என்னுடைய தாய் பேறு பெற்றவர், பாராட்டுக்குரியவர். ஆனால் இறை வார்த்தையை கடைபிடிப்போர் என் தாயை விட மேலானவர்கள், பாராட்டுக்குரியவர்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அமெரிக்காவில் ஒரு ஆய்வுல நிறைய நேரங்களில மாணவர்களை ஆசிரியர் பெருமக்கள் எப்போது பார்த்தாலும் குறை கூறக்கூடிய நபர்களாகவே இருக்கின்றார்கள். ஆனால் நிறையை காணக்கூடிய நபர்களாக நம்ம வாழ வேண்டும். அந்த நிறை எப்போது வரும்? ஒருவரை பாராட்டுவதால் எனக்கு என்ன கிடைக்கும்? ஒருவரை பாராட்டினால் அவருக்கு தலைக்கணம் ஏறிவிடும், அவர் மதிக்க மாட்டார். அவரை பாராட்டினோம் என்றால் அவருக்கு தலைக்கணம் ஏறிடுமோ? அவருடைய புகழ் உச்சிக்கு சென்று விடுமோ? அல்லது அவருடைய திறமை என்றும் அவருடைய திறமை இன்னும் வெளிப்பட்டு விடுமோ? இன்னும் அவர் நம்மை விட உயர்ந்து விடுவாரோ என்ற சூழ்நிலையில யாரையும் பாராட்டுவது இன்றைய காலகட்டத்தில் குறைந்து கொண்டே இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் மனிதர்களாக இருக்கின்றோம். நமக்கு ஒரு சில துணுக்குகள், இந்த பாராட்டு ஏன் நல்லா இருக்குதுன்னு சொன்னா என்ன குறைஞ்சிருவோம்? இன்றைக்கு ரசம் நல்லா இருக்கு, சாம்பார் நல்லா இருக்குது, அல்லது இன்றைக்கு உன் ட்ரெஸ் நல்லா இருக்கு, அன்றைக்கு இன்றைக்கு நீ நன்றா இருக்கிற, நல்லா இருக்கிற, அழகா இருக்கிற, அல்லது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொன்னா என்ன குறைந்து போய்விடும். ஆனால் நாம் சொல்ல மாட்டோம். நிறைய குடும்பங்கள்ல இந்த பாராட்டுகள் குறைய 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 அந்த ரசனையும் அந்த சுவாரிசமும் அந்த ஒரு விறுவிறுப்பும் அந்த ஒரு சுறுசுறுப்பும் அந்த ஒரு ஆர்வமும் குறைந்து கொண்டே இருக்கின்றது. கணவன் மனைவி எப்போது பார்த்தாலும் சுள்ளு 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 என்றே பேசுவது. உனக்கு வேணும்னா சாப்பிடு, இல்லைன்னா உற்று, அல்லது உனக்கு பிடிச்சா செய், இல்லைன்னா விட்டுரு. அதாவது வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக எப்போது பார்த்தாலும் ஒரு பிடிப்பா, ஒரு இணைப்பா, ஒரு சுவாரஸ்யமா, ஒரு சந்தோஷமா எதையும் பேசுவதில்லை, சொல்வதில்லை. சின்ன சின்ன சாப்பாட்டு விஷயங்களுக்கும் அல்லது சின்ன சின்ன ஒரு துணுக்குகள் பாராட்டுவதிலும் ரசிப்பதிலும் அல்லது அமர்ந்து பேசுவதிலும் இன்றைய காலகட்டத்தில் நிறைய குறைந்து போய்விட்டது. அத்தனையும் இந்த செல்போன், ஆண்ட்ராய்ட் ஃபோன், நம்ம ரோல்ஸையும் ரீல்ஸையும் ஷார்ட்ஸையும் யூடியூப்பையும் நிறைய இன்ஸ்டாகிராமையும் பார்த்து பார்த்து நம்முடைய மனசு இதுதான் என்னுடைய உலகம், இதுதான் என்னுடைய கணவன், இதுதான் என்னுடைய மனைவி, இதுதான் என்னுடைய பிள்ளைகள், இதுதான் என்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள் வாழக்கூடிய சூழ்நிலை. பிரியமான சகோதரர்களே, மனித உறவு அந்த ஒரு அங்கீகாரம் குறைந்து கொண்டே இருக்கின்றது. அதை மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. அது கடந்த பிறகு அல்ல, இருக்கின்ற போது ஒருவருக்கொருவர் பாராட்டுக்குரியவர்களாக, ஒருவரை ஒருவர் அங்கீகரிக்கக்கூடிய, ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்யக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. பரலோகத்தந்தையே இறைவா, இன்று மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே, அம்மா, நீ பேறு பெற்றவர். நீ ஆண்டவரை பெற்றெடுத்ததால் நீ பேறு பெற்றவர் தான், என்றும் நீ பேறு பெற்றவர். ஏனென்றால் அந்த ஆண்டவருடைய வார்த்தை ஆகட்டும், உன் சொற்படி நிகழட்டும் என்று தாழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொண்டீர். அவ்வப்போது நீ குறையை கண்டுபிடிக்கக்கூடிய தாய் அல்ல, நீ அந்த குறையையும் நிவர்த்தி செய்யக்கூடிய தாய். அந்த கானாவூர் திருமணத்தை போல எங்க வாழ்க்கையில நாங்கள் குற்றங்களையும் குறைகளையும் பாவத்தையும் பலவீனத்தையும் பேசிக்கொண்டே இருக்காமல் நாங்கள் நிறையை பார்க்கக்கூடிய நல்ல மனிதர்களாய், அந்த நிறையில நிறைவான வாழ்வு காணக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி, சின்ன சின்ன காரியங்களை கூட நாங்கள் பாராட்டுக்குரியவர்களாக, பாராட்டு கொடுக்கக்கூடிய நபர்களாக, பாராட்டு பெறுபவர்களாக, பேறு பெற்றவர்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.